காலையிலிருந்து 5-6 நிகழ்ச்சிகளை பேசி ரொம்ப களைப்பாக இருக்கும் அதுதான் அவர்களுக்கு வணக்கம். பிரஸ் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ ரொம்ப குறிப்பா வந்து உங்களுடைய சப்போர்ட் தான் ஆலன் படத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா நிறைய கதைகளுக்கு மத்தியில ஒரு ஒரு வாழ்க்கை பதிவு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும் தமிழ் சினிமாவிலேயே. அந்த வகையில ஆலன் படம் வந்து தமிழ் சினிமாவில முக்கியமான ஒரு படமா இருக்கும். சிவா சாருக்கு ஒரு பெரிய நன்றி. என்னன்னா ஒரு ஒரு குழந்தை எழுதக்கூடிய கையெழுத்து மாதிரி அவர் அழகான ஒரு மனிதர். என்ன சிங்கப்பூர்ல இருந்து வந்த குழந்தை. ஸோ அதனால வந்து அவ்வளவு ஆசையா அழகா அந்த தமிழ் மேல உள்ள ஆசையில, இந்த சினிமா மேல உள்ள ஆசையில வந்து ஒரு அற்புதமான படைப்பை கொடுக்கணும்னு அவர் எடுத்த முயற்சிக்கு நாம எல்லாருமே வந்து கண்டிப்பா அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். Thank you so much sir. So உங்களுடைய இந்த முயற்சியும் சரி, இந்த படத்துல எனக்கு நீங்க கொடுத்த வாய்ப்பும் சரி, எல்லோருக்கும் கொடுத்த வாய்ப்பும் சரி, எல்லாருக்கும் சேர்த்து நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் சார். இந்த படத்தை சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்கறது அது இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கட்டம். அதற்கு தனஞ்சயன் சார் மாதிரி ஒருத்தர் கிடைச்சது வந்து so lucky. Thank you sir. எங்களுக்கு இப்பவே வந்து படத்தோட ரிசல்ட் தெரியும் sir. So thank you so much sir. அப்புறம் டி சிவா சார், நான் அசிஸ்டண்டா அவர்கிட்ட வந்து சம்பளம் வாங்கின ஒரு பையன். அவர் இருக்கிறப்போ அவர் கூடவே நான் அந்த மேடையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்தில் நடித்திருக்கும் அனைவருக்கும் சரி, பேர் தனித்தனியா சொல்ல, ஸோ எல்லாருக்குமே ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். கேபிள் சார், வெற்றி பிரதர், எனக்கு இந்த மாதிரி கதைகள் வேணும் அப்படிங்கறத வந்து அவர் மைண்டுக்குள்ள எப்பயுமே நான் பார்க்கல. அவரோட படங்கள் மூலமா சரி, அவர் கூட பேசிட்டு இருந்த சில மொழிகளும் சரி, கதைக்கு நான் பொருந்தி போகணும், அந்த கதையை எனக்கு டிராவல் பண்ணி என்ன கூட்டிட்டு போனா போதும், நான் அந்த கதையை எடுத்துட்டு போகணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிற ஒரு தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நடிகராக தான் நான் வெற்றி பார்க்கிறேன். அவருடைய எல்லா படங்களோட திரைக்கதையும் சரி, கதையும் சரி, அதுக்குள்ள அவர் டிராவல் பண்ணி போயிட்டே இருக்காரு. அதுதான் நம்ம ஆடியன்ஸ் படத்துக்கு கொடுத்துட்டு இருக்காரு. So thank you so much Vetri brother. நிறைய நல்ல படங்கள் கொடுத்தே இருக்கீங்க. உங்க கூட நடிக்கணும்னு ஒரு 2-3 படங்கள் மிஸ் பண்ணதை வருத்தப்பட்டேன். இந்த படத்துல சேர்ந்து நடிக்கலனாலும் உங்க கூட உங்களோட படத்துல இருக்கிறது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. அண்ட் திரைக்கதை மன்னன் பாக்கியராஜ் சாருக்கு நன்றி சார். சின்ன பையனா வந்து அவரோட படங்களை பார்த்து எதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாம எல்லாரும் சிரிக்கிறப்போ நான் அமைதியா இருந்து, எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சிரிக்கிறப்போ எனக்கு பக்கத்துல இவங்க அமைதியா இருந்த காலத்தை வரைக்கும் அவர் பார்த்து ரசிச்சு, இப்படி ஒரு மாமேதை ஒரு மேடையில நான் இருக்கிறது ரொம்ப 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 சந்தோஷம். அண்ட் எழுத்தாளுமைகள் அதிகமா இருக்கிற மேடையில வந்து பேசுறது ரொம்ப பிரச்சனை. ஏன்னா பாதி அறிவு இல்லாம நம்ம எதுக்கு பேசுறோம், அதுக்கப்புறம் வரவங்க பதில் சொல்லி நம்ம கொண்டுருவாங்க. மனுஷிபுத்திரன் சார் அவர்களுக்கு பெரிய பெரிய நன்றி.
எல்லா எழுத்துக்களையுமே எல்லா வார்த்தைகளையுமே வந்து ஒரு பெரிய உலகத்தை அடைக்க முடியாது வந்து எழுத்துக்களால் மட்டும்தான் முடியும். அது செஞ்சிருக்கிற எழுத்துலக மாமேதை மனுஷபுத்திரன் அவர்களுக்கு நன்றி. என்னோட சகோதரர், பாடலாசிரியர், கவிஞர், இந்த நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் கார்த்திக் நேத்தா அவர்களுக்கு நன்றி. பேச வச்சிருந்தது ஒரே ஒரு லைன் தான், ஏதாவது மட்டும் பேசி போயிடலாம். எனக்கு இந்த படம் ஏன் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நிறைய படம் என்ன நான் நடிச்சு இடம் பெற்றிருக்கிற படத்துல அவர் பாட்டு எழுதியிருக்காரு. ஆனா ஒரே மேடையில் நாங்க இருக்குது, இதுதான் முதல் மேடை, அதனால எனக்கு ஆளும் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். அவர் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. So thank you so much, love you Karthik. Karthik Prasanna அவரு, நான் vivek prasanna, அவர் கார்த்திக் பிரசன்னா. ஸோ அது அந்த பேரையும் நம்ம வந்து பதிவு பண்ணுங்க அந்த இடத்துல. ஆனா கார்த்திக் நேத்தா தான் அவருக்கு வந்து என்னைக்குமே பெரிய ஒரு அங்கீகாரமா இருக்கு, அங்கீகாரமா இருக்கும். இது காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா. இந்த ஒரு வாழ்க்கை, இந்த ஒரு வரி எழுதுறதுக்காகவே நூற்றாண்டுகள் கடந்தும் கடந்து நீ வாழ்ந்து கொண்டே இருப்பாய். Thank you so much. And Manoj brother இப்பதான் பேசிட்டு இருந்தேன், பேசவே தெரியாது, பேசவே தெரியும், எக்கச்சக்கமா பேசிட்டு போயிட்டாரு. நல்லா பாடுவார், அருமையா இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்ன ஒரு படத்துல வந்து அவர் சொன்னார் இல்லையா, இன்னொரு படம் நானு அதுதான் ஃபர்ஸ்ட் கமிட் பண்ணேன், அந்த படம் தான் ரிலீஸ் ஆக வேண்டியதுன்னு. அந்த படத்துல நான் நடிச்சிட்டு இருக்கிறப்ப நாங்க ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டே இருப்போம். லிரிக் நல்லா இருக்கு, அது கார்த்திக் நேத்தா எழுதுனது, என்னோட அண்ணா எழுதுனது எனக்கு தெரியாது. முடிச்சுட்டு சாங் முடிச்சுட்டு போய் கேட்டோம், சார் என்ன சார் நல்லா இருக்கு லிரிக், சூப்பரா இருக்கு சார், உங்க அண்ணன் எழுதுன பாட்டு தான் அப்படின்னா. இந்த மாதிரி நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. And Kasi Viswanathan sir and Jeeva படத்தின் ஜிவி படத்தின் இயக்குனர் அவர்களுக்கும் எல்லாருக்கும், நீங்க யாராச்சும் மிஸ் பண்ணிட்டேன்னா அதை மன்னிச்சிடுங்க. அண்ட் டிஓபி சார் ரொம்ப பொறுமையா அழகா சிரிச்சுட்டே இருப்பாரு. இவ்வளோ டிராவல் பண்ணி ஒரு படத்தை முடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கு சிவா சாருக்கு வந்து இவருக்கு உறுதுணையா இருந்து ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் இறைவனுக்கும் நன்றி. ஓம் நம சிவாய.
நன்றி. இப்போ லிரிக் ரைட்டர் மாதிரி இவர் பேசி போயிருக்காரு. Thank you. Aalan படத்தில் முக்கிய ரோலில் நடித்துள்ள கேபு சங்கர் சார் அவர்களை சில
நடிக்க ஒரு குட்டி ரோல் நடிச்சிருக்கேன். முக்கியமான விஷயம், இந்த படம் வந்து ரோல்ல நடிச்சாலும் நடிக்காட்டாலும் வந்து இந்த சிவா படம் வந்து நண்பர், எனக்கு இனிய நண்பர் அவரு. இந்த கதையை எழுதுறதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் நான் தான் படித்தேன். நான் படிச்சு அதுக்கப்புறம் கரெக்ஷன் தான் சொல்லி அதுக்கப்புறம் திருப்பி அவர் அதை வந்து திருப்பி ஒரு ஒர்க் பண்ணி ஒரு பெரிய வேலை பண்ணியிருக்காரு. உண்மையா இந்த படம் வந்து ரெகுலரா நீங்க பார்க்குற நம்ம இத்தனை நாள் நிறைய பார்த்துட்டு இருக்க படங்கள்ல வந்து ஒரு சாஃப்டா ஒரு டிராவலோட ஒரு மெச்சூர்டான ஒரு படம் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பா இந்த படம் வந்து ரொம்ப கரெக்டா இருக்கும், ரொம்ப அருமையா இருக்கும். அதே போல வந்து வெற்றிக்கு எப்படி இருந்தாலும் சரி, படம் முடி ரெடியான உடனே திடீர்னு சொன்னாரு, வெற்றி தான் நடிக்கிறேன். அவருக்கு மட்டும் அவர் வெற்றி வந்து என்கிட்ட வந்து ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்க சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு படம் நடிக்கிறேன், வித்தியாசமா இருக்கும், ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும் அப்படின்னாரு.
கடைசியில் அந்த படத்துக்கு தான் இந்த படம் தெரிஞ்சு தெரிய வந்துச்சு. இந்த படமே வந்து நான் அவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், இந்த படம் இந்த கதை எழுதும்போது யார் நடிக்க போறாங்க என்ன போறாங்கன்னு கேட்கும் போது, நீங்க எழுதுங்க சார், எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் அதுவே அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கணும். அந்த மாதிரி தான் அது சினிமா அமையும். உங்க படத்துக்கு யாரெல்லாம் வரணும் வருவாங்கன்னு. அதே போல கடைசியில் வந்து படம்லாம் முடிஞ்சு வரும்போது தனஞ்சய் சார் வந்து அந்த படத்தை வந்து கரெக்டாக கொண்டு வரதுக்கான வேலைகளை கரெக்டாக பண்ணிட்டாங்க.
நிலை மக்களை எடுத்துக்காட்டி காவல்துறை ஸ்கிரிப்டில் சிக்ஸர் அடித்தவர், ஜிவி படத்திற்கு வெற்றிக்கு வெற்றி கொடுத்த கோபிநாத் இயக்குனர் அவர்களை வாழ்த்து பேச அழைக்கிறோம்.
காரணமாக ஒருத்தர் வந்து வெற்றி. ஸோ அவருக்கு என்னோட முதல் நன்றி. ஸோ ஒரு 2 டேஸ் முன்னாடி எனக்கு தனஞ்சய் சார் கால் பண்ணியிருந்தார். ஆக்சுவலாக எனக்கு தனஞ்சய் சார் வந்து ஒரு 12 இயர்ஸாக 2012லேருந்தே எனக்கு தெரியும். ஆனால் சாருக்கு வந்து என்ன 2019 படம் ஜிவி படம் ரிலீஸ் ஆன பிறகு அவருக்கு என்ன தெரியும். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது சார் வந்து அப்போ ப்ரொடியூசர், இப்போ ப்ரொடக்ஷனோட ஹெட்டு. ஸோ அப்போ நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு நான் ஒர்க் பண்ண படத்தோட பவுன் ஸ்கிரிப்ட் இல்லை அவர் வீட்டில் போய் கொடுத்துருக்கேன். அப்போல்லாம் நான் பேசியிருக்கேன். ஆனால் அவருக்கு நான் யாருன்னு தெரியாது, இது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வா அப்படின்ற மாதிரி தான் தெரியும். ஸோ கிட்டத்தட்ட இத்தனை வருஷத்துல எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி எனக்கு சார் கால் பண்ணாரு. பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருந்தது, என்னடா சார் கால் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லி அட்டன் பண்ணா சார் வந்து இந்த மாதிரி ஆலன் படத்தோட ஆடியோ லான்ச் இருக்கு, அதுக்கு நீங்க கண்டிப்பா வரணும். நிறைய எனக்கு உண்மை புரியல. நான் பதிலே நான் கொஞ்சம் இதுவாக தான் சொன்னேன், சார் சரிங்க சார் கண்டிப்பா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ண உடனே எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்து மெசேஜ் பார்த்தா சார் வந்து அந்த படத்தோட போஸ்டர் இந்த இமேஜ் அனுப்பியிருந்தார். அதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது சார் வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் இந்த இது பார்ட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சார் வந்து அது ஒரு 300 கோடி ரூபாய் ஒரு ஹை பட்ஜெட் மூவியா இருந்தாலும் ஒரு மீடியம் பட்ஜெட் மூவியா இருந்தாலும் அது சாரே இறங்கி வேலை பார்க்கறது நான் அப்பதான் பார்த்தேன். அதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாகவும் கொஞ்சம் பிரமிப்பாகவும் இருந்தது சார். என்ன சொல்றது, நான் பம்பர் படத்துக்கு முன்னாடி யூஸ்வலாக எங்கேயாவது மீட் பண்ணும்போது இல்லை ஃபோனில் பேசும்போது நான் அவர்கிட்ட கேட்குற ஒரு விஷயம், பிரதர் பயங்கர கண்டென்ட் ஓரியன்டாகவே நீங்கள் மூவிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கமர்ஷியல் ப்ளஸ் கண்டென்ட் இந்த மாதிரி ஒரு ஜேர்னல் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு பம்பரோட இது டீசர் இந்த மாதிரி காமிச்சார், ரஃப் கட் அந்த டீசர் காமிச்சார். பார்க்குறப்ப ஓகே ஃபைன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பேசிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஆஃப்டர் பம்பருக்கு அப்புறம் அவர் சூஸ் பண்ற ஸ்கிரிப்ட் அவர் இப்போ லாஸ்ட் வீக் கூட பேசும்போது சொல்லியிருந்தாரு, ஃபியூச்சர் அடுத்தடுத்த லைனப்ஸ் எல்லாமே வந்து சரியான லைனப்ஸ் கரெக்டான இது சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வாழ்த்துக்கள் பிரதர். ஆனா என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற லெவல், இப்போ நீங்க இருக்கிற லெவல் விட, ஏன்னா இத்தனை வருஷம் நீங்க ப்ராப்பரான ஒரு ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணி இவ்வளவு தூரம் நீங்க நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் எங்களுக்கு இந்த லெவலை விட நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகலையோ அப்படின்ற மாதிரி ஆஸ் அ ஃப்ரெண்டா பிரதரா உங்க சர்க்கிள்ல இருக்க எங்களுக்கு அது தோணுது. ஸோ அடுத்த வருஷம் நீங்க இன்னும் ஒரு படி மேல போயிருக்கணும். ஸோ அது என்னோட பர்சனலான ஒரு ஆசை.
அதுக்கப்புறம் மனோஜ் கிருஷ்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் நான் சாங் கேட்ட உடனே அவர் வெற்றிக்கு நான் அவர் கால் பண்ணேன். கால் பண்ணி, பிரதர் பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு, யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பாட்டை நான் முதல்ல அவர்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நண்பர் தோழர் கார்த்திக் நேத்தா தான் எழுதியிருக்காருன்றது இப்போ மீட் பண்ணும்போது தான் தெரிஞ்சது. ஸோ வாழ்த்துக்கள் பிரதர், சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. கார்த்திக் நேத்தா பிரதர் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். பாக்யராஜ் சார், இப்போ வளர்ந்து வர எல்லா இயக்குநர்களுக்கும் அந்தந்த மேடையில நீங்க இருந்து எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ரொம்ப நன்றி சார்.
கலை பயின்ற பாடசாலையாய் மொத்த மானுடம் போற்ற இருந்ததை இழந்ததை பகிர்ந்து தன் எழுத்துக்களால் உயிர்ப்பித்து உயிர்மை பற்றுபவர். வாழும் தமிழின் சுவாச காற்றாய் இவர் எழுத்துக்கள் எளிய சொற்களாய் மேகங்கள் மெத்தையாகும் மானுடத்திற்கான வரிகள் வழங்கும் மனுஷ்யபுத்திரன்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்க நிகழ்ச்சி ரொம்ப லேட்டாக துவங்கினதுக்காக தனஞ்சயன் சார் வந்து வருத்தம் தெரிவிச்சாரு. லேட்டாக துவங்கினதுக்காக அவருடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா 4-5 நிகழ்ச்சிகள் முடிச்சுட்டு நான் அந்த நிகழ்ச்சியை மிஸ் பண்ணிடுவேனோ அப்படின்னு பயந்துக்கிட்டே வந்தேன். நல்ல வேளை அப்பதான் ஆரம்பிச்சிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த படம் வந்து சிவா சார் வந்து எனக்கு என்னுடைய ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு வாசகர். அவரே ஒரு சிறந்த ஒரு எழுத்தாளர். எனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஆலன் படத்தினுடைய ப்ரொடியூசரா அவர் இருக்கலாம், ஆனா அவருக்கு ஒரு விஷயத்துல நான் இப்ப ப்ரொடியூசரா இருக்கேன். அவருடைய புத்தகம் வந்து இந்த மாதம் வெளிவருது. அவருடைய கவிதை தொகுப்பு அது உயிர்மை தான் எங்க பதிப்பகத்திலிருந்து தான் வெளியிடுறோம். மிக முக்கியமான ஒரு எழுத்தாளர் என்பதை அந்த புத்தகத்தை பார்த்தபோது நான் அறிந்து கொண்டேன். அவ்வளவு நேர்த்தியான ஒரு எழுத்து, நகைச்சுவை, அதே போல ஒரு கூர்மையான ஒரு சமூக பார்வை, எல்லாவற்றிலுமாக அவருடைய அந்த சிறுகதை தொகுப்பு இப்போது தயாராகி கொண்டிருக்கிறது. நான் அதை இந்த நிகழ்ச்சியில் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல அவருடைய சினிமா பற்றிய அவருடைய கனவு, அதாவது அவர் தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு எழுத்தாளனைத்தான் இந்த படத்துலையும் ஒரு கதாபாத்திரமா மாத்திருக்கார் அப்படின்னு எனக்கு தோணுது. ஒவ்வொரு மனுஷனுமே தான் யாரா இருக்கானோ அவனை தான் தான் படைப்புகளையும் கொண்டு வர முயற்சி பண்ணுவான். அப்போ அவர் எப்படி இந்த சினிமாக்குள்ள வந்தார், அதுக்காக அவர் கடந்து வந்த பாதைகள்லாம் பர்சனலா பல சந்திப்புகள்ல இந்த சினிமாக்குள்ள அவர் நடத்திருக்க இந்த போராட்டம், இந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்குள்ள நான் பின்னாடி அதையெல்லாம் அவர் எழுத சொல்லி கேட்டிருக்கேன். அது பின்னாடிதான் அவர் எழுதணும். அதை அந்த அளவுக்கு ஒரு பெயின்ஃபுல்லான, அதே சமயத்துல இந்த சினிமாங்கிற கலையின் மீது அவ்வளவு ஒரு அடங்காத ஒரு கனவு, இந்த மாதிரி கனவோட எவ்வளவு பேர் தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்காங்க. இன்னைக்கு அந்த கனவுக்கு ரொம்ப பக்கத்துல வந்து அவர் நிற்கிறார். உங்க எல்லாருடைய ஆதரவையும் வேண்டி திரையை வந்து இந்த மாதிரி ஒரு படம் தன்னுடைய வாழ்நாள் சேமிப்புலாம் வச்சு ஒருத்தர் ஒரு படத்தை எடுக்கிறார், ஒரு நல்ல படமா எடுக்கணும்னு அதை நினைக்கிறார், ஒரு சொசைட்டிக்கு ஒரு மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு படமா எடுக்கணும்னு நினைக்கிறார். உண்மையிலேயே அவர் சினிமாவை ஒரு சமூக பொறுப்புணர்வு உள்ள ஒரு விஷயமா அவர் பார்க்குறாருங்கிறத தொடர்ந்து அவருடைய உரையாடல்கள் மூலமா தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. நான் கேபிள் சங்கர்லாம் வந்து அந்த படத்துல வந்து அது பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். எங்கள் நண்பரோடு நாங்கள் இருந்தோங்கிற உணர்வு தான் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவருடைய கனவுகள் நிச்சயமாக வெல்லட்டும். அவர் நிச்சயமாக அவருக்கு இப்போ தனஞ்சயன் சார் அந்த படத்தை தன்னுடைய கையில் எடுத்து செய்கிறாருங்கிறப்போ, நான் இன்னைக்கு காலையில் கூட சிவா சாரை பார்த்தேன். அப்போ தனஞ்சயன் சார் அவர் பார்த்துப்பார், மேக்சிமம் அவர் என்ன செய்ய முடியுமோ அதை பண்ணுவாருன்னு சொன்னேன். ஆனால் தனஞ்சயன் சார் எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும், அவர் எவ்வளோ டெடிகேஷனோட அவர் இந்த விஷயங்களை செஞ்சுட்டு வர்றாருன்ட்டு. அப்படி பார்க்குறப்ப என்னுடைய அருமை நண்பன் கார்த்திக் நேத்தா இந்த மேடையில் இருக்கார். எல்லாத்தையும் விட பாக்கியராஜ் சார், நாங்கள் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கல்லூரி மாணவர்களுக்காக அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங் பற்றி ஒரு 3 நாள் ஒர்க் ஷாப் நடத்தினோம். இன்னைக்கு தமிழில் கரண்டாக இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான இயக்குநர்களும் வந்து அதில் பேசினாங்க. அந்த அந்த ஒர்க் ஷாப்பில் பாக்கியராஜ் சார் இல்லையே ஒழிய வந்த அத்தனை பேருமே அவரை பற்றி தான் பேசினாங்க, ஸ்க்ரீன் பிளே பற்றி பேசல. அவர் படம் பண்ணியே எவ்வளோ வருஷங்கள் ஆயிடுச்சு, ஆனால் ஏன் அவரை கடந்து பேசுறதுக்கு இன்னொரு ஆள் வரல அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அப்படி ஒவ்வொரு படத்தையும் எல்லாருமே சொல்றாங்க, ஒவ்வொரு சீனையும் சொல்றாங்க. இன்னைக்கு மோஸ்ட் சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் எல்லாருமே. அப்போ ஒரு ஃபீல்டில் அவருடைய தடத்தை அவர் எப்படி ஒரு பயனியரா இருந்திருக்காருங்கிறத நம்ம வந்து அந்த ஒர்க் ஷாப்ல நான் பார்த்தேன். எல்லாமே யங் டைரக்டர்ஸ், ரொம்ப ஒரு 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 5 வருஷத்துக்குள்ள 10 வருஷத்துக்குள்ள படம் பண்ணவங்க எல்லாருமே அவரை பத்தி பேசினாங்க. இன்னைக்கு அவர் இருக்கக்கூடிய மேடையிலையும் நான் இந்த மேடையை பகிர்ந்துக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த படம் ஒரு பெரிய வெற்றியை பெறட்டும். இன்னைக்கு சிவா அவர்கள் ஒரு எழுத்தாளனாகவும் ஒரு இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் வெற்றி பெறுவதற்கு அவருடைய நண்பனாக என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.